வணக்கம். உங்களோட வாழ்க்கையில ஒரே ஒரு தடவைங்க எனக்காக வெளிப்படையா நீங்க தோத்து பாருங்களேன். சோ மனசுக்குள்ள உங்களால ஜெயிக்க முடியுங்கிற எண்ணம் இருக்கும், ஜெயிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கும். ஒரே ஒரு தடவை தோத்த மாதிரி அட்லீஸ்ட் நடிச்சாவது பாருங்களேன். உங்களை சுத்தி இருக்கிறவங்க, உங்க முதுகுக்கு பின்னால இருக்கிறவங்க யாரு துரோகி, யாரு நல்லவங்க, யாரு உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, யாரு நம்ம விழுந்ததை பார்த்து சிரிக்கிறாங்கன்னு உங்களுக்கு அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கான மிகச்சிறந்த வழி என்ன தெரியுமா? அடுத்தவங்க முன்னால வெளிப்படையா ஒரே ஒரு தடவை தோத்து பாருங்க. அப்படி இல்லைன்னா தோத்து போற மாதிரி நடிச்சாவது பாருங்க. உங்களை சுத்தி யாரு இருக்காங்க, நல்லவங்களா கெட்டவங்களான்னு நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேரோட வாழ்க்கையில யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னே தெரியலங்க. யாரை பார்த்தாலும் பயமா இருக்கு, யாரு எப்ப நம்ம முதுகுக்கு பின்னால நம்மள உதைச்சிட்டு போவாங்கன்னே நம்மளுக்கு தெரியலன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா மறக்காம இந்த ஒரு சின்ன விஷயத்த மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. என்னைக்குமே பழி வாங்குற இடத்துல நீங்க இருந்தா கூட பெருந்தன்மையோட மன்னிச்சுட்டு போறீங்க பாத்தீங்களா, அதுதாங்க மனுஷ இயல்பு. அந்த இடத்துல சரியான வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கும். அவங்கள கண்டிப்பா நீங்க நினைச்சா பழி வாங்கலாம். ஆனாலும் சரி போனா போது போ அப்படின்னு விட்டுட்டு வரீங்க பாத்தீங்களா, அதுதான் மிகச்சிறந்த பழி வாங்கல். அவங்கள போய் பெருசா நீங்க ஒன்னும் கஷ்டப்படுத்தணும் காயப்படுத்தணும்னு அவசியமே கிடையாது. ஒண்ணுமே பண்ணாம விட்டுட்டு நகர்ந்து வந்து பாருங்க, அதை விட செருப்படி அவங்களுக்கு வேற எதுவுமே கிடையாது. சோ இந்த ஒரு விஷயத்த மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க. வாழ்க்கையில பல நேரத்துல நம்மளுடைய கண்ணீரை துடைக்கிறதுக்கு ஒருத்தருடைய அடுத்தவங்களுடைய விரலை தாங்க நம்ம தேடுறோம். யோசிச்சு பாருங்க, யாராவது நமக்கு வருவாங்க, நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், யாராவது நமக்கு வந்து உதவி பண்ணுவாங்க, நம்மளை தூக்கி வாழ்க்கையில முன்னேத்துவாங்க அப்படின்னு எல்லாருமே அடுத்தவங்களுடைய ஒரு விரலை தான் எதிர்பார்க்கிறோமே தவிர நம்ம கிட்ட இருக்கிற இந்த பத்து விரலை நம்ம மறந்தே போயிடுறோங்க. சோ உங்க வாழ்க்கையில ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அடுத்தவங்க நம்மள முன்னேற்ற வருவாங்க அப்படிங்கிற எண்ணத்தெல்லாம் விட்டு தள்ளுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க உங்களுக்காக இருக்கீங்க, உங்களுக்காக உங்களை விட்டா வேற யாரும் கிடையாது அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட் உங்க மனசுக்குள்ள வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த விஷயத்துக்காகவும் நீங்க வருத்தப்பட மாட்டீங்க, யாருடைய துணையையும் நீங்க எதிர்பார்த்து நிக்க மாட்டீங்க. சோ உங்களுக்காக நீங்க தான் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை மறந்து போயிடாதீங்க. இந்த உலகத்துல என்னைக்குமே எதிரி கிட்ட தோத்தவனை விட தான் கூடவே இருந்து நல்லவங்க மாதிரி சிரிச்சு பேசி எல்லா விஷயத்திலையும் நம்ம கூடவே இருந்து நமக்கே குழி பறிச்சாங்க பாத்தீங்களா, அந்த துரோகி கிட்ட தோத்தவங்க தான் இங்க நிறைய பேருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எப்படி தோத்து போயிருக்கீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, எங்க துரோகி கிட்ட தாங்க தோத்துருப்போம். ஏன்னா எதிரி வந்து நம்மளை எந்த ஆங்கிள் இருந்து அடிக்க வரான்னு நம்ம ஈஸியா ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஆனா துரோகி எப்ப எப்படி நாம அசந்த நேரத்துல நம்மளை எப்படி அடிப்பாங்கன்னு நம்மளால ஃபைண்ட் அவுட் பண்ணவே முடியாதுங்க.
அதுதான் துரோகி. சோ துரோகியினுடைய ஸ்பெஷாலிட்டியே அதுதான். சோ துரோகம் பண்றவங்க எல்லாம் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, என்னடா வாழ்க்கைன்னா வருத்தப்படாதீங்க. சோ அவங்க வாழ்க்கையில அவங்களால பண்ண முடிஞ்சது அவ்வளவுதாங்க. எத்தனை பேர் நம்மளுக்கு கஷ்டம் கொடுத்தாலும் துரோகம் பண்ணினாலும் மறுபடியும் என்னுடைய வாழ்க்கையில என்னால எழுந்து வர முடியும், அந்த மைண்ட் செட்டை வந்து உங்க மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார் வந்தாலும் உங்களை அழிக்கவே முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க நினைச்சுக்கிட்டீங்க நாம அடுத்தவங்களுக்காக உயிரையே கொடுக்கிறோம், நாம அவங்க மேல எல்லா பாசத்தையும் கொட்டி வளர்க்கிறோம், அவங்களுக்காக தான் நாம இருக்கிறோம், அதே மாதிரிதான் அவங்களும் நமக்காக இருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நீங்க அவங்களுக்காக என்ன வேணாலும் செஞ்சிருக்கலாம், உங்க இதயத்தையே எடுத்து கூட அவங்களுக்காக நீங்க கொடுத்திருந்திருக்கலாம். சோ அதையெல்லாம் ஒரு சில நேரத்துல அவங்க அப்படியே மறந்து போயிட்டு சரியான நேரம் வர்ற நேரத்தில் வர வரும் பாத்தீங்களா, அந்த டைம்ல உங்களை கரெக்டா பழி வாங்கிட்டு பதம் பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. சோ எல்லாரு மேலையும் அன்பு பாசம் வைக்கிறது தப்பே கிடையாதுங்க. ஆனா அவங்கதான் உலகம், அவங்கதான் எல்லாம், அவங்க இல்லைன்னா நான் இல்ல, அந்த மைண்ட் செட்டை மட்டும் மாத்திக்கோங்க. அது கடைசியில ரொம்ப பிரச்சனையில கொண்டு போய் விட்டுரும். வாழ்க்கையவே முடிச்சுக்கலாம், அவங்களே போயிட்டாங்க, இதுக்கு மேல நமக்கு எதுக்கு, அந்த நிலைமைக்கு வந்துருவீங்க. சோ அந்த நிலைமைக்கு மட்டும் என்னைக்குமே யாரும் வரவே கூடாதுங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்காக நீங்க இருக்கீங்க. அடுத்தவங்க வந்தாதான் உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் அப்படின்னா உங் நீங்க எதுக்குங்க உங்க வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க. உங்களுக்காக நீங்க இருக்கீங்க. அந்த மைண்ட் செட்டை மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க எல்லா நண்பர்களுமே உங்களுக்கு துரோகிகள் கிடையாதுங்க. உங்க கூடவே இருக்கிற எல்லாருமே கண்டிப்பா துரோகி கிடையாது. ஆனா இன்னைக்கு உங்களுக்குன்னு இருக்கிற ஒரு நம்பிக்கை துரோகி இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் உங்க வாழ்க்கையில உங்க கூடவே நண்பனா இருந்திருப்பாங்க. இதுதாங்க உண்மை. சோ நண்பனா இருந்தவங்களால மட்டும்தான் நமக்கு துரோகம் பண்ண முடியுங்க. சோ வாழ்க்கையில எல்லாருமே எப்பயுமே நம்ம கூட உண்மையா இருப்பாங்க அப்படின்னு நம்பாதீங்க. அது மிகப்பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விட்டுரும். இங்க அடுத்தவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யறதுங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அது கொலை பண்றதுக்கு நிகரான ஒரு விஷயம்ங்க. தயவு செஞ்சு அடுத்தவங்களுக்கு என்னைக்குமே நம்பிக்கை துரோகம் மட்டும் பண்ணாதீங்க. சோ எல்லா துரோகத்தையுமே செஞ்சுட்டு வெளியில தற்பெருமை பேசுறாங்க பாத்தீங்களா ஒரு சில மனுஷங்க, அது கொலை பண்றதுக்கு சமம். சோ தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு சமம். சோ ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில அப்படித்தாங்க, எல்லாம் பண்ணிடுவாங்க. அடுத்தவங்களுக்கு பண்றதை எல்லாமே நல்லா வச்சு செஞ்சுட்டு கடைசியில நான் தான் அவங்களுக்கு எல்லாமே பண்ணுனேன் அப்படின்னு இங்க வந்து முலாம் பூசுற மாதிரி வெளியில நடிப்பாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரியான மனுஷங்க தனக்கு தானே தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு சமம். சோ அவங்களுக்கெல்லாம் நீங்க அவங்க கிட்ட போய் பேசி உங்களோட நேரத்தை தயவு செஞ்சு வீணடிக்காதீங்க. உங்களை யார் வேணாலும் வெறுத்துட்டு போகட்டுங்க. நீங்க பாசம் வச்ச அன்பு காமிச்ச எல் யார் வேணாலும் உங்களை வெறுத்துட்டு போகட்டும், நீங்க யாரையும் தயவு செஞ்சு வெறுக்காதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவங்களை வெறுக்கிறதுக்காக நேரம் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வாழ்க்கையில நீங்க நிம்மதியா சந்தோஷமா வாழ்றதுக்கு உங்களுக்கு நேரமே இல்லாம போயிடுங்க. உங்க வாழ்க்கையில பல பிரச்சனைகள் மண்டையில போட்டு ஏத்திக்கிட்டு ப்ரெஷர் அதிகமா உங்களுக்கு வந்துடும். அதனால அடுத்தவங்களை வெறுக்கணும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. யார் வேணாலும் வெறுத்துட்டு போகட்டும், போய்கிட்டே இருன்னு நினைச்சிட்டு நீங்க அடுத்தவங்களை வெறுக்கிறதுக்காக டைம் வேஸ்ட் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. உங்க கூட சந்தோஷமா நிம்மதியா வாழ்க்கைய வாழ்றதுக்கு கண்டிப்பா அன்பான பாசமான உறவுகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள நினைச்சு சந்தோஷப்படுங்க. அதை விட்டுட்டு நம்மள வெறுக்கிறவங்களை நாமளும் வெறுக்கணும்னு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப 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 குறுகிய காலம் தாங்க. குறுகிய காலத்துல இருக்கிற உறவுகளோட சந்தோஷமா வாழ்க்கைய கழிக்கணும் அப்படின்னு நினைங்க. நீங்க பாத் நீங்க என்னைக்குமே உங்களை பார்த்த உடனே பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்கட்டும், சொந்தக்காரங்களா இருக்கட்டும், அவங்க ஜன்னலை அப்படியே டப்புன்னு சாத்திட்டு போயிடுவாங்க. உங்களை பார்த்தா முகம் கொடுத்து பேச மாட்டாங்க. ஜன்னலை கூட சாத்திட்டு போற மனுஷங்களா இருக்காங்க. சோ அவங்க முன்னால அவங்களுக்கும் சேர்த்து உங்க வாசல் கதவை, உங்க வீட்டினுடைய வாசல் கதவை நீங்க திறந்து வைங்க. சோ இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாரும் வெறுக்கிற மாதிரி நாமளும் வெறுத்தோம் அப்படின்னா அது சந்தோஷமான வாழ்க்கையே கிடையாதுங்க. அவங்க வெறுத்துட்டு போகட்டும், நாமளும் அவங்களுக்காக கதவை திறந்து வைப்போம்னு நினைச்சு பாருங்களேன். யாரெல்லாம் உங்களை வெறுக்கணும்னு நினைச்சாங்களோ அவங்களே ச்சே இவங்களை போய் நம்ம வெறுத்துட்டோமே அப்படின்னு ஒரு நிமிஷம் அவங்களையே யோசிக்க வைக்கும். சோ இது எல்லாத்தாலையும் முடியாத ஒரு காரியம்தான். என்னங்க வெறுத்துட்டு போன ஒருத்தவங்களை நாம எப்படிங்க விரும்ப சொல்றீங்க, அவங்கள எப்படிங்க ஏத்துக்க சொல்றீங்கிற ஒரு எண்ணம் இருக்கலாம். சோ முடிஞ்ச வரைக்கும் உங்க மனசுல இடம் இருந்த பட்சத்துல ஏத்துக்கோங்க, இல்லாத பட்சத்துல ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு அதை ஏத்துக்கிறதுக்கே இங்க நாலஞ்சு நாள் நிறைய பேர் டைம் எடுத்துக்குவாங்க. நான்லாம் ஒரு சின்ன விஷயம்னா கூட இது ஏன் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, ஏன் நடக்கணும் அப்படின்னு யோசித்த நாட்கள் நிறைய இருக்கு. சோ அதையெல்லாம் விட்டு தள்ளுங்க. நானுமே அந்த மாதிரிதான். இன்னைக்கு அந்த நிலைமையெல்லாம் தாண்டி வந்து நமக்கு வாழ்க்கைய வாழ்றதுக்கு, பிள்ளைங்களை சமாளிக்கிறதுக்கு, எல்லாமே பண்றதுக்கே நம்மளுக்கு நேரம் பத்த மாட்டேங்குதே, நாம எதுக்கு தேவையில்லாத அந்த விஷயங்கள்லாம் யோசிக்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டேன். சோ உங்க வாழ்க்கையிலுமே அப்படிதான். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் யோசிச்சு டைம் வேஸ்ட் பண்ணி வாழ்க்கைய தயவு செஞ்சு நீங்க வந்து அனுபவிக்காத போயிடாதீங்க. சோ இருக்கிற நேரத்துல எல்லாம் அடுத்தவங்க மேல வெறுப்பை காமிச்சிட்டு உங்களை நீங்களே நாம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்னு ஓவர் திங்கிங்ல நிறைய பேர் போயிடுவாங்க. அதுவும் பெண்களுக்கு சொல்லவே தேவையில்லைங்க. ஆண்களாவது வெளியில வேலைக்கு போறாங்க, எல்லாமே பண்றாங்க. இங்க வேலைக்கும் போய்கிட்டு பிள்ளைகளையும் பார்த்துட்டு வீட்டுலயும் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க பாத்தீங்களா? அவங்களுடைய பாடெல்லாம் பெரும்பாடுதாங்க, கொஞ்சம் கஷ்டம்தான். அவங்க எல்லாம் ரொம்ப ஓவர் திங்கிங்க்கு போயிடுவாங்க. ஓவர் திங்கிங் போய் உடம்பு சரியில்லாத கூட ஆயிடும். ஸோ அந்த மாதிரி எல்லாம் உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்காதீங்க. ஸோ அடுத்தவங்க ஏதாவது ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னா அதை நினைச்சு நீங்க வந்து வருத்தப்பட்டுட்டுலாம் உட்கார்ந்துருக்காதீங்க. உங்களுக்கு தெரியும் நீங்க யாரு, நீங்க எவ்வளவு வேலை செய்றீங்க, நீங்க எப்படியெல்லாம் உங்க ஃபேமிலியை பாத்துக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியுங்க. அடுத்தவங்க வந்து உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. சோ இங்க நிறைய பேர் அப்படித்தாங்க, அடுத்தவங்க என்ன இப்படி சொல்லிட்டாங்களே, நான் இவ்வளவு வேலை செஞ்சும் நான் இவ்வளவு பாத்துக்கிட்டுமே என்னை குறை சொல்லிட்டாங்களேன்னு நிறைய பேர் அப்படியே ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருப்பாங்க. சோ ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நீங்க என்னதான் தாங்கு தாங்குன்னு தாங்குனாலும் எல்லா விஷயத்தையும் அடுத்தவங்களுக்காக பார்த்து பார்த்து பண்ணாலும் அதுலயும் குறை கண்டுபிடிக்கிற மனுஷங்க இந்த உலகத்துல இருக்கத்தான் செய்யறாங்க. சோ அதுக்காக விட்டுருங்க, அதெல்லாம் நினைச்சிட்டு இருக்காதீங்க. இன்னும் சொல்ல போனா இங்க குறைக்காத நாயும் குறை சொல்லாத வாயும் இந்த உலகத்துல இல்லவே கிடையாதுங்க. சோ அதனால எல்லாரும் குறை சொல்றாங்களே அப்படின்லாம் மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. சோ இருக்கிற வாழ்க்கைய சந்தோஷமா அனுபவிச்சு வாழுங்க. சோ நாங்க இப்ப விநாயகர் சதுர்த்திக்கு சாமி கும்பிடுறதுக்கு ரெடி ஆயிட்டோங்க. நீங்களும் உங்க வீட்டுல விநாயகர் சதுர்த்தி சாமி கும்பிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்க அனைவருக்கும் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாம் அல்ல விநாயக பெருமானினுடைய அருளோடு நீங்கள் என்னைக்கும் சீரும் சிறப்போடும் எல்லா இன்பமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.